அன்பர்களே, கருத்தரித்தலிலும் குழந்தை பிறப்பதிலும் சிக்கல் உண்டாகும். குழந்தைகள் வாழ்விலே அடிக்கடி மாற்றங்கள் உண்டாகும். எப்போதும் தான் ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருப்பது போல ஒரு உணர்வு இருக்கும், பயம் இருக்கும், அதிகமான பதட்டம் இருக்கும். காதலர் வாழ்விலே செலவிலே வருமானத்திலே வாழ்வார். குழந்தைகள் செலவிலே வாழ்வார். பளு தூக்குதல், பொழுதுபோக்கு மற்றும் பாலியல் விஷயங்களிலே அதிக தீவிரம் காட்டுவார். சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 5ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த சிம்ம லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்திலே இருந்தால், லக்னத்திற்கு 5ஆம் இடத்துக்குரியவன் 8ஆம் இடம் என்ற தீய ஸ்தானத்திலே இருப்பது நல்லதல்ல.